Welcome to Voice of Florindians.
Welcome.
வெறும் என்னடா சப்பம்.
சரி, welcome welcome welcome.
சந்தோஷமா welcome பண்ணி
நிறைய வெல்கம்ஸ் நடந்திருக்கு.
நிறைய ஜாட மாட பேச்சுக்கள் வந்தோட்டி வெத்தலைய போட்டு பீடாவை போட்டு ஜாட பேச்சுக்களை ஆரம்பிச்சோம் அப்படின்னா சரி ரைட், நல்லபடியா இருக்கட்டும்.
ஆமா. ம்.
இன்னைக்கு பேச்சுக்களை நல்லபடியா துவங்குவோம்.
ம்.
இன்னைக்கு தமிழில் பாத்தீங்க அப்படின்னா சங்கட குஸ்கா நண்பர்கள் அப்படின்ட்டு அந்த நண்பர்களுக்காண்டி சங்கட குஸ்கா நண்பர்கள் அப்படின்னு போட்டிருக்கோம்.
ஆ. ம்.
உங்களுக்கு சங்கட குஸ்கானா என்னன்னு தெரியுமா?
அது அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் குஸ்கானா எனக்கு தெரியும். அது என்ன சங்கட குஸ்கா?
இப்பதான் நீங்க பாயிண்ட்டுக்கு வந்துருக்கீங்க.
ம்.
நம்ம ஊர் விசேஷ போக்குவரத்துகள்ல தண்ணிகளை போட்டுக்கொண்டு விசேஷத்துக்கு டைமிங்க்கு போக மாட்டாங்க.
ஓகே. ம்.
நைட்டு ஃபுல்லா குடிச்சு போடுவாங்க. குடிச்சுட்டு காலையில 6 மணி முகூர்த்தத்துக்கு 11 மணி 10:30 மணிக்கு எந்திரிப்பாங்க. மாப்பிள்ளை உள்ள டயர்டானதுக்கு அப்புறம் எந்திரிப்பாங்க.
ம்.
எந்திரிச்சு குளிச்சுவிட்டு கண்ணு செவக்க செவக்க அந்த கேரி தெரியாம இன்னும் ரவுண்டை போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை பொண்ணை போய் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒரு 11 to 12 வந்து கல்யாண மண்டபத்துல ஒரு மோசமான டைம்.
டயம்.
இந்த குடியாரங்க இவரும் அப்பதான் எந்திரிச்சு வந்து உயிரை வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, திரும்ப போய் சரக்கு போடுவோம் அப்படி இப்படின்னு பயலோட சுத்திட்டு திரும்ப தண்ணியை போடுவாங்க.
ம்.
தண்ணியை போட்டாங்கன்னா 2, 2:30 ஆகி போகும்.
ஓ! சாப்பாடு முடிஞ்சிரும் அங்க.
ஆமா, இந்த மாதிரி நான்வெஜ் விசேஷங்கள்ல பூரா சாப்பாடுகள் முடிஞ்சிடும்.
ஆ. ம்.
முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பிரியாணிகள்ல பீஸ் இருக்காது, குஸ்கா மட்டும்தான் இருக்கும்.
குஸ்கா மட்டும் இருக்கும். ஓகே.
அதுதான் மேட்ருங்க. என்னன்னா சீவிங்களோடு நம்ம ஊர் சைடே பேசுவோம்.
இங்க சொல்லணும்னா பிரிஞ்சு. ம். ஓகே.
இந்த சங்கட குஸ்கா ஆனது என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரியாணியில பீஸ் இல்லாத போது கிடைக்கக்கூடிய அந்த வெறும் சோறு இருக்குல்ல, அதுதான் சங்கட குஸ்கா.
ம். சங்கட குஸ்கா. ஓகே.
அங்க வந்து நமக்கு சங்கடமும் ஏற்பட்டுறது இல்ல.
ஆமா.
பிரியாணியில பீஸ் இல்லைன்னா சங்கடம் தான்டா.
சங்கடம் ஏற்பட்டுறது. கரெக்ட் தான்.
கரெக்ட். என்ன நிறைய
இல்ல கைகலப்பு ஏற்படுது இல்ல, அதுக்காக சொல்றேன். எவன் சப்ளையரா அவனை கூப்பிட்டு அடிப்போம் தண்ணியை போட்டு, எதுக்கு பிரச்சனை இதெல்லாம்?
தண்ணியை போட்டு அடிச்சியா? அடிப்பியா நீ?
இல்ல அடிப்பாங்கன்னு சொல்றேன் நானு.
அடிப்போம்ல, ரைட்.
ம்.
கண்ணு முன்னாடி வந்து போகும்ல.
வந்து போகும்ல.
அது மாதிரி நம்ம நிறைய இடங்கள்ல சங்கட குஸ்காவலை நம்மளும் சந்திச்சிருக்கோம்னு வைங்க. இளைஞர்களா இருக்கும் போது. இப்ப முதுமை அடைஞ்சிட்டோம்ல. பீஸ் இல்லாத பிரியாணிக்கு பேரு தான் சங்கட குஸ்கா.
சங்கட குஸ்கா. ஓகே.
இதை அதிமுகவில் சேர்ந்த Edappadi க்கும் அமமுக சேர்ந்த டிடிவிக்கும் சங்கட குஸ்கா மொமெண்ட் சமர்ப்பிக்கிறோம்.
ம். டிடிவி தினகரனுக்கும் சமர்ப்பிக்கிறோம். ம்.
தான் உங்களுக்கான சங்கட குஸ்கா மொமெண்ட் இதுதான்.
ம்.
என்னடா அது பீஸே இல்லை, என்னடா அது வியாபாரமே ஆகாதுங்கிற பிரியாணியை கொண்டு வந்து திரும்ப சேர்த்திருக்காங்க.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து அதிமுக கட்சியோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா, ஒழுங்கா எங்க பேஷண்ட் பன்னீரையே வச்சிருந்தீங்க அப்படின்னா, பன்னீர் வந்து 100% அவர் வந்து இந்த கட்சியை காப்பாத்தி வழக்கம் போல சின்னத்தாய் ஆகிய நம்ம சின்னம்மா கிட்டையும் கொடுத்திருப்பாரு, பத்திரமா கொடுத்திருப்பாரு.
ஆகிய சின்னம்மாட்ட கொடுத்திருப்பாரு. ம்.
குடு குடுக்கிற மாதிரி பத்திரமா கொடுத்திருப்பாரு.
ஆ.
அவர்கிட்ட போய் இப்படி பண்ணிட்டீங்களேங்கிற மாதிரி அவரை கூட்டி கொண்டு போய் வச்சு எதையோ பண்ணிட்டாங்களாம்.
ஆ.
அது சொல்ல முடியாது.
ஆ.
அன்னைக்கு ஏதோ கூட்டிட்டு போய் உட்கார வச்சு ஏதோ லைட்டா ஏதோ பண்ணி, இல்லடா ஒரு பக்கெட்டு மிரட்டினாங்கிறாங்க, ஒரு பக்கெட்டு என்னமோ ஆச்சுங்கிறாங்க.
ஆ. நீ சொல்றது தப்பா இருக்கே. இன்னும் ஏதோ தப்பா இருக்குண்ணா.
அது தெரிஞ்சாலும் உண்மையை வெளியே சொல்ல முடியாதுன்னு வைங்களேன்.
ம். ஓகே.
அரசியல் நிகழ்வுகள் தெரியும்ல. அப்படி மிரட்டி இந்த கட்சியை கையெழுத்து போட வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா, சின்னம்மாவுக்கு சிறிய கேசுகளை இழுத்து விட்டு அவங்க வந்து கர்நாடகால கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்ததாகவும் அங்கிருந்து வெளியே சுத்தினதாகவும் அவங்க வந்து ஜெயிலை வந்து ஒழுங்காக பயன்படுத்தல, ஜெயிலை ஜெயில் மாதிரி பயன்படுத்தல, ஹவுஸ் மாதிரி பயன்படுத்தி இருந்தாங்க.
ம். ஓகே.
பல கேஸ் வந்தாலும் இங்க சீன் என்ன, Edappadi கட்சிக்குள்ள ஹீரோ என்ட்ரி, கருடனுடைய என்ட்ரி, கேஜிஎஃப் கருடனுடைய என்ட்ரி.
பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே. ஓ! ஆனா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. கூத்தூர்ல நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும்ல.
இது எல்லாமே வந்து விளையாட்டுடா, காமெடியா பண்ணது.
ம். ஆ.
அந்த அம்மாட்ட போய் இப்படியே நின்று இரு
அப்படி இப்படியே எல்லாம் வந்தது.
இரு போயிரு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி பல்புகளை வாங்கி தான் அந்த கட்சிக்குள்ள வந்தாலும் கடைசி கட்டம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்னுடைய வளர்ப்பு மைனா டிடிவின்னு இருக்காங்கடா, அவர் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுடைய வாடகை மகனாக தான் இருப்பேன் அம்மா அப்படின்னு சொல்லி இருந்தவர், நீ எனக்கு அம்மா இல்லடி
ம். ம். ஆமா இல்ல ஜெயிலுக்கு போ அப்படின்னு தாட்டி விட்டாரு.
தாட்டி விட்டாங்க. இப்ப வந்துட்டு கட்சி வந்து பிரிச்சு அதுக்கப்புறம் ஒரு 3 வருடம் வந்து 3.5 வருடம் வந்து என்ன கூத்து பண்ணிக்கிருந்தாங்க அப்படின்னா, 2 முதல்வர் சுத்திக்கிருந்தாங்க.
ம். ஆ.
2 முதல்வரும் சேர்ந்துட்டு நானும் முதல்வர் கூட நீ முதல்வர் கூட ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் மாதிரி குவார்டர் வாங்கினா
பெனிஃபிட்ஸ். இன்னொருத்தர் வருவாரு. அவர் கூட கை கோத்துட்டு 3 பேரும் நடப்போம்.
இவர்தான் என் மாப்பிள்ள, ஆனா நானும் மாப்பிள்ளை தாங்கிற மாதிரி குவார்டர் வாங்கி காணா காணா போடுற கணக்கா கட்டிங் கட்டிங் நம்ம Cutting cutting போடுற மாதிரி முதல்வர் பதவியை கட்டிங் கட்டிங் போட்டு சுத்திக்கிட்டு இருந்த குழந்தைகள்.
ஆ. ம். Cutting cutting. ஓகே.
காலப்போக்குல அடுத்து வந்து எப்பயும் இந்த இதுல சொல்ற மாதிரி நீ தானே திருடனா இருந்த, நான் தானே போலீஸா இருந்தேங்கிற மாதிரி இப்ப நீ போலீஸ் ஆகி என்னை திருடனா விடுங்கிற கதையா எனக்கு திரும்ப முதலமைச்சர் போஸ்டிங் கேட்கும் போது ஐயா பன்னீர்செல்வத்தை, தம்பி அதெல்லாம் நான் முதலமைச்சராகி பிராக்டிஸ் ஆகி போச்சு, எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் என்னை பார்த்து பழகி விளாண்டுட்டாங்க, நான் வந்துட்டு இப்படி தோசை சுத்தி பழகிட்டேன், அதனால நீ வந்து கேட்கக்கூடாது, ஒழுங்கா இருக்கிறனா இருந்துக்கோனாங்க.
ஆ. ஆ. ஓகே.
அப்புறம் இடை தகராறு, வாக்கிய தகராறு, பஞ்சாயத்து தகராறுல எல்லாம் பிரிஞ்சு போனாங்க. அப்புறம் இவங்க வெளியே வந்து பூரா பத்தி அந்த குழந்தை ஏமாத்தி போடுச்சு, சேலம் இரும்பு ஏமாத்திருச்சு அப்படின்னு தனியா கட்சியை போட்டு அம்மா கட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு உருவாக்கி அந்த வாடகை மகன்கிட்ட இருந்து நான் காப்பாத்தி கொண்டு வரேன்னு சொல்லி இவங்க ஒண்ணு பண்ணி இவங்க 2 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இவங்க பண்ண அநியாயம் ஒரு 7-8 பேரை தேத்துனாங்க.
ம். ஓகே. ஆ. அது ரூ. 20 நோட்டு எம்எல்ஏ.
அந்த 7-8 பேரை தேத்துனாங்க, அது படம் ஓடல.
ம்.
ஓபிஎஸ் அங்கிட்டு சவுத்துல தேத்தி ஓடல. இன்னைக்கு வரைக்கும் Edappadi வந்து தன்னோட அயன் ஹேண்ட்ஸையும் பாக்ஸுகளையும் அனுப்பி 60 எம்எல்ஏக்களை வச்சிருக்கதா ஊடக வதந்தி இருக்கு.
ஸ்வீட் பாக்ஸ்.
ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லணும்.
அப்படி சொல்லணும்.
சூப்பர் அரசியல்வாதி மைண்டா நீ, இப்படித்தான் பேசணும்.
பாக்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஆ.
ஸ்வீட் பாக்ஸ்களை அனுப்பி கூட வச்சிருக்கதாவும் ஒரு வதந்தி வந்தாலும் அதுக்கப்புறம் இடையில அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் செஞ்ச கூத்துக்கள்லாம் தாங்கி Edappadi இந்த கட்சியை வச்சாலும் கடைசி கட்டம் என்ன ஆகி போச்சு, Edappadi க்கு கேஸை போட்டு வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
கொடநாடு என்ன கொலக்கேசா அப்படி இப்படிலாம் மிரட்ட ஆரம்பிச்சாலும் Edappadi இல்லப்பா அப்படின்னு சொன்னாலும் போய் என்டிஏ கூட்டணியில பாஜக கூட கூட்டணி வச்சா கேவலம் சொல்லிக்கிருந்த Edappadi போய் என்டிஏவா அந்த இதுல போய் சேர்ந்துட்டா.
ம். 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 உன்ன வர்றியான்னு கேட்கல.
அப்படி வா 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 சைக்கிளுக்குள்ள ஏத்துவாங்கல்ல, வா மரியாதை ஏறுன்னு சொல்லி முதல்ல அந்த பையனை கூட்டி போனாங்க.
வான்னு சொல்றோம். ம்.
கடைசி என்ன பண்றாங்க, இப்ப எல்லா பேருக்கும் என்ன ஒரு பாயிண்ட் ஆகி போச்சு அப்படின்னா, திமுக தான் வந்து எது சொன்னாலும் திமுக எதிர்க்கணும், திமுக அழிக்கணும்.
ம். ம்.
ஏன் ஒரு கட்சிக்கு இவ்வளவு பெரிய எதிரி கூட்டம் சேர்ந்துச்சுன்னு தெரியல.
ம்.
என்ன சொன்னாலும் திமுக தான் அழிக்க போறோம், திமுக நாட்டை விட்டு துரத்த போறோம் அப்படின்னு சொல்லி யார் யார் கூட எல்லாம் போய் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா, கொலகாரன் இந்த கொலகாரன் போய் இன்னொரு கொலகாரன் கூட சேருவாங்க.
அந்த மாரி தான்.
வேற இந்த கொலை பண்ணிட்டு ஃப்ரெண்டை கொலை பண்ணிட்டாங்கன்னா இன்னொரு ஏரியாவில போய் விளங்காத ஒரு கொலகாரனை சேர்த்துட்டு இன்னொரு கூட கூட்டி வந்து கொலை பண்ணுவாங்க.
எதிரிக்கு எதிரி நண்பன். ம். அந்த மாரி.
அந்த மாதிரி போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண அநியாயம் இருக்கே, இப்படிலாம் கதை வருது.
அது நெறைய இருக்கு அது.
வடசென்னை ஸ்கிரிப்ட் மாதிரி வருது.
அது ஆமா.
அப்புறம் வந்துட்டு அப்புறம் திரும்ப எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான்டா மேட்ருக்கு வந்திருக்கீங்க, நீங்க சங்கட குஸ்காக்கான மேட்ருக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா, போன 2 மாதங்களுக்கு முன்னாடி இருந்து டிடிவியை பார்த்து கேட்டா என்ன சொன்னாரு?
ம். டிடிவி. நான் என்ன தூக்குல தொங்கணுமா? எங்கள என்ன Edappadi கூட போக சொல்றீங்களா? அதுக்கு நான் தூக்குல தொங்கிட்டு போயிருவனே! அப்டின்னாரு.
அந்த பையன் கூட நாங்க சேருவதற்கு வீட்டு நடுகாலில் ஃபேன்ல நாங்க தூக்கு போட கூட தயாராக இருக்கிறோம், எனது கட்சிக்காரர்களும் தூக்கு போடுவாங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க.
ம். ம்.
சரி செஞ்சுக்கிறோம். எங்க கட்சியில் என்ன சரி பண்ணணும் நீங்க அட்வைஸ் சொல்லுங்க, நாங்கள் கேட்டுக்கிறோம். பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்க அட்வைஸ்? அதுக்கு நாங்கள் தூக்குமாடி கூட தொங்கிடுவோம். நாங்கள்
இந்த கட்சிக்காரங்க செய்யற பெரிய தப்பு என்ன அப்படின்னா, நமக்கு பின்னாடி இப்படிலாம் விளைவுகள் இருக்கு, நம்ம பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்கா இருக்கு, இப்படிலாம் நம்ம பேசுறோம்னா நாளைக்கு போய் கூட்டணி சேர்ந்தா எடுத்து வீடியோல போட்டு அடிப்பாங்க. அந்த காலம் மாதிரி கிடையாது.
ஏங்க உங்களுக்கு ஏடிஎம்கேல இருந்து போனவருங்க.
இல்லடா அந்த காலம்
அவருக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
என்னடா, அதுவும் பெரிய கட்சி இல்லையா? என்ன aiadmk என்ன எதிர்கட்சி இல்லையா தமிழ்நாட்டுடைய?
அப்படி இல்லைங்க. அவிங்களுக்கு தான் அப்படி ஒரு இதே இல்லையே. துப்புனா தொடச்சுக்குவோம் அவ்வளவுதான். அங்கிருந்து போனவங்க தானே இவிங்களும்.
இல்ல இல்ல இந்த காலத்துல என்ன எஃப்எம்ல உட்காந்து வீட்டுல கரண்ட் இல்லாம உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்களா? அரசியல் மீட்டிங் எல்லாம் எஃப்எம்ல கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
எங்க தாத்தாலாம் வந்து சொல்லி, நாங்களும் எஃப்எம்ல கேட்டு அரசியல் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி
இல்ல வட சென்னையில வந்து இவரு சொல்லுவாரு, ராஜீவ் காந்தி செத்து போயிட்டாய்ங்க அப்படின்ற மாரி.
அந்த மாதிரி எஃப்எம்ல கேட்க இன்னைக்கு எடுத்தா செல்லுல எடுத்தா அடுத்த நிமிஷம் போட்டு விட்டுறாங்க. இந்த காலகட்டத்துல 15 நாளைக்கு முன்னாடி நீ பேசி வச்சாலும் எடுத்து போட மாட்டேன்னு சொல்லி, அன்று இன்று, மனமாற்றத்துக்கு முன் மனமாற்றத்துக்கு பின், தொடர்புக்கு முன் தொடர்புக்கு பின் அப்படின்னு போட்டு விட்டுறாங்க.
பின். ம். பின்.
அதுல பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி தூக்கு போடவா அப்படின்னு கேட்டாரு.
ம்.
இதுல வந்துட்டு தூக்கு என்ன போடணும், தூக்கிட்டு போக வேண்டாங்க அண்ணனை அந்த மாதிரி.
அண்ணனா அப்படின்ற மாரி.
விட்டு கொடுத்து போவர்கள் இன்றைக்கு கெட்டு போவதில்லை. என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு பங்காளி சண்டை தான். எங்களுக்குள்ள சண்டையை நாங்கள் என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்னு சொல்லி ஏற்கனவே பொதுக்குழுவிலே நான் சொன்னேன்.
பிரஸ்ல வேற வந்து யாரு சிஎம் கேட்டா, அது உங்க என்டிஏ சிஎம் யாருன்னு உங்களுக்கே தெரியும்ல. அதை ஏன் வாயால தான் நீங்க கேட்கணுமா? அப்படின்னு வேற ஒரு இது.
செம Camedy என்ன அப்படின்னா, அவர் ஒண்ணு சொல்றது, எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போறாங்க, வெளியே போற இடத்துல இந்த பிரஸ்ஸுக்காரங்க சும்மான் இருக்கிறது கிடையாது, மைக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டு என்ன நினைக்கிறீங்க, அவரு இவங்களுக்கு என்ன பேசுனாங்கன்னே தெரியாது.
ம். ம்.
இந்த மாதிரி டிடிவி உங்களை பேசியிருக்காரு. அது உடனே டிடிவி அவங்க ஒரு வளர்ப்பு பிள்ளை அப்படின்னு இவரு சொல்ல, இவர்கிட்ட போய் எங்கேயாவது இவர் பெருமாள் கோயிலுக்கு போறப்ப இவர்கிட்ட போய் கேட்டோம்னா அது துரோகி பெத்த பையன் அப்படின்னு, துரோகி மகன் அப்படின்னு அவர் சொல்ல,
ஆ. ம். அது இல்ல துரோகிக்கே ஏதோ பட்டம் குடுக்கணும்னா, அது வந்து Edappadi க்கு தான் குடுக்கணும்.
இல்ல சொல்றேன்டா, இல்ல சொல்றேன், இவங்களுக்கு எவன் என்ன பேசுறான்னு தெரியாது. இந்த மீடியாக்காரங்க இப்படி டிடிவி உங்களுக்கு சொல்லியிருக்காரு, Edappadi உங்களுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு இவங்களா கேட்டு
ம். அவிங்களுக்கு தேவை ஒரு பைட்டு அவ்வளவுதான்.
கேட்டு இன்னைக்கு வந்து அது பார்த்தா இன்னைக்கு வந்து கிளர்ச்சியாகி பெருசா நிக்குது. ஆனால் அதை பத்தி துளியும் துளி வேதனையும் துளி மன சங்கடமும் நிம்மதியும் இல்லாமல் இருக்கும் நமது அண்ணன் Vijay.
ம். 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 vijay.
டேய் இருடா, vijay இல்லடா, அது அடுத்து வரும்.
ஆ.
நம்ம அண்ணன் டிடிவி சேர்ந்து இணைஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆளுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, ஆனா
ஆ. ஆ. ம். நான் என்டிஏல இருக்கேன்.
இத நம்ம முன்னாடியே பேசுனது தானே.
நான்
நாங்க ஒண்ணும் வந்து இதுல இல்ல. ஆனா நாங்க என்டிஏல இருக்கோம்.
இல்ல, எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது.
ம்.
அந்த பொண்ணு யாரு? அவங்க லவ்வர், இவரு நான் இவங்க லவ்வர், அந்த மாதிரி நான் இவங்க லவ் பண்றேன், அவங்க அவருடைய லவ்வர் பொண்டாட்டி, அந்த மாதிரி இருக்காங்க.
அந்த மாரி. ம்.
காமெடி என்ன அப்படின்னா, இப்படிதான் இருக்காங்கல்ல. உடனே வந்துட்டு மரியாதை நிமித்தமாக எனது அன்பு தம்பி செல்லம்ட்டு இவர் வந்து டிட்டு வாழ்த்துக்கள், நீ வந்து என்டிஏ கூட இணைவேன்னு தெரியும், நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்சியை வந்து உருவாக்கி நீட்டை எப்படி நம்ம ஏற்கனவே இருந்து நீட்டை கொண்டு வந்தோமோ அது மாதிரி அடுத்து வந்து நம்ம மும்மொழியெல்லாம் கொண்டு வந்துருவோம்.
ம். ம். கொண்டு வந்துருவோம். நாட்ட நாசமாக்கிருவோம்.
அதான் Political பேசாத, Practical பேசு.
ஓகே. பிராக்டிகலா போகுது.
இப்படிதான் பண்ணணும்.
ம்.
தமிழ்நாட்டுக்காரங்க இதெல்லாம் வரவிடாம வச்சிருக்காங்க. நம்ம வந்துட்டு நீட்டா கையெழுத்தை போட்டுறோம், நம்ம பிஜேபி காண்டி உழைக்கிறோம்டா அப்படின்னு சொல்லி அண்ணனும் டிடிவி எல்லாம் சேர்ந்துட்டாங்க.
ம்.
இதுக்கு அடுத்துதான் நீங்க கத்துனீங்களே விசில், ஆமாடா டேய் சரியான சின்னம், விசில் சின்னம் யாருக்கு அப்படின்ட்டு விஜய்க்கு.
விசில். விஜய்க்கு.
விசில் இந்த படம் நடிச்சிருக்காரா?
விஜய்க்கே விசில் சின்னம்.
விஜய்க்கு விசில் சின்னம்,
இல்ல விசில் படம் அதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். நீங்க பார்த்திருக்கீங்களா விசில்லாம்?
அழகிய சூரா அந்த பாட்டா?
ஆ அப்படியா?
அந்த பாட்டு ஒண்ணு தான்டா விசில் படத்துல நாங்க பாத்திருக்கோம்.
ம்.
சரி ரைட்டு. இப்படி தாவேக்காக்கு விஜய்க்கு விசில் சின்னம்.
விசில் சின்னம்.
ஏற்கனவே அவனுங்க ஊரா கண்ட்ரோல் பண்ண முடியாது, கடிச்சு வைப்பாங்க.
கடிச்சு வைப்பாய்ங்க.
அந்த பெரிய பிபி ஒண்ணு திருவிழால பேண்ட் ஊதுவாங்கல்ல, இது சப்பு சப்புன்னு அப்பும் அளவுக்கு விசில்களை வைத்துக்கொண்டு இன்னும் இருக்கிறவன் குடிய போறான், நைட்டு போறான், அடிக்க போறாங்க.
ஆ காதையே கிழியற மாரி ஊதிட்டு கிடப்பானுங்க.
இது விடுவோம், இது இனிமே கண்டென்ட். விசில் இன்னைக்கு இப்ப வெளியே போனோம், இப்ப நம்ம பேசி முடிச்சுட்டு வெளியே போனாலே விசில் ரெடியா இருக்கும்.
ரெடியா இருக்கும்.
ரோட்ல விசில் அடிச்சவன், பாக்கெட்ல விசில் அடிச்சவன், விசில் அடிச்சவன் முதற்கொண்டு எல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க.
நீ அதுக்கு அடுத்து எவனாவது ரோட்ல போற பொம்பளைக்கு விசில் அடிப்பான். கேட்டா நான் தாவி கேட்க சும்மா அடிச்சேன் அப்படிம்பான்.
விசில் சின்ன விசில் யூஸ் பண்ணோம்.
அவ்வளவுதான்.
எப்படி பாரு, என்ன சின்ன இவங்களுக்கு கொடுக்க கூடாதோ, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு லாரி கொடுத்தாலே லாரியை ஓட்டிட்டு அலைவாங்க, ரோட்ல போற லாரியை ஓட்டிட்டு அலைவாங்க.
அது கரெக்ட் தான்.
சரி ரைட்டு, அதை விடுங்க. செகண்டரி பாயிண்ட் என்ன பண்ணுவோம் இப்ப, இதெல்லாம் தாண்டி விஜய் அண்ணனை என்டிஏ கூட்டணிக்குள்ள இழுக்கிறாங்களாம்.
ஓகே.
வாடி அழகி அந்த மாதிரி இழுக்கிறாங்களாம்.
விஜய் இழுக்குறாங்க.
விஜய் இழுக்கிறாங்க. அது எப்படி இழுக்கிறாங்கன்னா, ஜனநாயகன் படத்தை விட மாட்டேங்கிறாங்களாம்.
ஓகே.
ஊரே ஜனநாயகனை பத்தி பேசினாலும் சென்ட்ரல் கவர்மெண்டை பத்தி பேசினாலும் நான் பேச மாட்டேன்.
ம். நான் பேச மாட்டேன்.
பேசுனா அவங்க வந்து என்னை கூட்டி போய் இல்லாத கேள்வியா கேட்கறாங்க.
கேக்குறாய்ங்க.
நைட்டு 8 to 9 நல்ல கேள்வியா கேட்கறாங்க.
ம்.
என்னால 8 to
எனக்கு வேற 8 to 9 time scheduled வந்து வேற.
செட்டில் வேற விட முடியாது.
அதெல்லாம் விட முடியல.
எங்களுக்கு வேற கேள்வி எல்லாம் இருக்கு, நீங்க தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதீங்க.
ஆ.
நீங்க என்ன செட்டில், உங்க செட்டில் என்ன?
ம்.
நான் என்ன சொல்லியிருக்கேன், கொள்கை எதிரின்னு சொல்லியாச்சு, எல்லா எதிரியும் சொல்லிட்டேன்.
ம்.
திரும்ப திரும்ப என்னை ரோட்ல ஊரா அவங்க அம்பளுக்கு வைக்காங்க, ரொம்ப கோவமா இருக்காங்க.
ம். நாளைக்கு என் அணிலே என்ன கடிக்கும் அப்புறம்.
இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இங்க தமிழ்நாட்டுல இருக்க கவர்மெண்ட்டுக்காரங்க கூட நான் என்ன வச்சா கண்டுக்க மாட்டாங்க, என்னை ஒரு ஆளாவும் மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்க அப்படி கிடையாது, நூதன முறையில டார்ச்சர் பண்றாங்க.
ம்.
என்னைய வந்துட்டு ஆனா உனா படத்துக்கு வாங்குறாங்க. கரூர்ல நான் போய் பஞ்சாயத்து பண்ணி விட்டேன், அதுக்கெல்லாம் இழுக்கிறாங்க.
ஆ.
இப்படி எல்லாம் பண்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட் மாதிரி ரொம்ப இது காமா பண்ண ஹெல்ப் காமா அவங்க வந்து ரொம்ப ரகடா நடந்துக்கிறாங்க.
காமா பண்ண மாட்றாய்ங்க.
கூட்டி போய் என்னை கேட்கறாங்க, வெளியே வந்து அவங்க என்ன கேட்டாங்கன்னு சொல்லவே முடியல.
ம்.
அப்படின்னு
இல்ல இவரு என்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பேசியிருக்காரு பிரஸ்ஸ பார்த்து இதுல இதுல ஃபர்ஸ்ட் இது சொல்றது.
இது வரைக்கும் என்ன கேட்கறேன் அப்படின்னா, என்னுடைய ஜனநாயகன் படத்தை இது வரைக்கும் இன்னைக்கு சோசியல் மீடியால இருக்க எல்லா யூடியூபர்ஸுமே என்ன கேட்கறாங்க, கட்சி ரீதியா பேசுறவங்க எல்லாம் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் நீ வந்துட்டு உன் கட்சி சார்பாகவும் பேச மாட்டேங்கிற, உன் படத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க, எதுவும் பேச மாட்டேங்கிற, மீட்டிங் நடத்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, நீ ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் வாய் பேச தெரியுற உனக்கு, நீ உன் படத்தையே நிப்பாட்டி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி மேல இருக்க மத்திய அரசு செய்யுதுன்னு சொல்ல முடியல, தணிக்கை குழு வந்து உயிரை வாங்குதுன்னா அது பேசு, மத்த நேரம்லாம் வீட்டுக்குள்ள போய் உட்காந்து பேசுறேன்னு இந்த யூடியூபர்லாம் கேட்கறாங்க.
ம். ம். ம்.
வீட்டுக்குள்ள உட்காந்து எல்லாத்தையும் கேள்வி கேட்கறீங்களா சார்?
கரெக்ட் தானே? ம்.
நான் வீட்டுல இருப்பேன், இல்ல மாடி கீழே இருப்பேன், ஆபீஸ் கீழே மாடியில வீடு, நீங்க எங்கனாலும் வந்து என்னை பிடிக்கலாம் சார் நீ சொல்றேல.
ஆ. ம்.
இப்ப சிபிஎஸ்சிக்கு எதுனா சிபிஎஸ்சிங்க இந்த இப்ப சிபிஐக்கு டெல்லி கிளம்பி போறேல, போயிட்டு வந்துட்டு அமைதியா
சிபிஐ. ம். அங்க வீடியோ போட பார்க்கலாம்.
வெளியே வந்துட்டு நல்ல மனுஷனா இருந்தா என்னை இந்தந்த கேள்வி எல்லாம் கேட்டார்கள், கரூருக்கு நான் தான் காரணம் என்று சொன்னார்கள், நான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சரியா வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு உன்னால சொல்ல முடியுதா?
ம்.
இப்ப அவங்க திரும்ப என்ன கேட்டாங்க, அப்புறம் நீ ஏன் போற நாக்க புடுங்குற மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் கேள்வியை கேட்டாலும் அதையும் சொல்ல முடியாம இன்னைக்கு விஜய் என்னன்னா மரியாதை நிமித்தமா வந்துரு, நம்ம ஜெயிச்சிருவோம் தமிழ்நாட்டை, உன்கிட்ட இருக்கிற ஓட் பேங்கிங் தெரிஞ்சு போச்சு, நீ ஒரு 10% வச்சிருப்ப, இந்த காட்டானுங்கள்ட்ட இருக்கும், கண்டிப்பா நீ வந்ததே ஆகணும், நீயும் பைத்தியம் தான் கையை வை, கையை வை, பைத்தியம் தாங்கிற மாதிரி நீ பைத்தியம் தான் கையை வைங்கிற அளவுல இன்னைக்கு வந்து தாவேகாவுடைய நிலைமை இருக்கு.
ம். ஆ. ம். பைத்தியம் தான். ஓகே.
இப்படி எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா நம்ம ஆளுங்க அஜித் ரசிகர்கள் வழக்கம் போல கேம்பா இப்போ போட்டோலாம் எடுத்து போட்டு கேம்பா நாளைக்கு மங்காத்தா அதுக்கு போஸ்டர்ல கேம்பா அஜித் நிக்கிறாரு,
கடைசி கேம்பால போயிட்டு இருக்காங்க அவிங்க. ம். இப்ப பாலுக்கு பதிலா கேம்பா ஊத்த போறாங்க.
கேம்பா ஊத்த போறாங்க. நாளைக்கு காலைல விடிய காலை நாங்க கேம்பாவோட 3 லிட்டர் 4 லிட்டர் கேம்பாவோட நிப்போம், ரோஹிணில நினைப்போம், ரோஹிணி அடிச்சு நொறுக்குவோம் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்காங்க.
அவ்வளவுதான். ஆ. ஆ.
நாளைக்கு பூரா அஜித் கேம்பால தான் குளிப்பாரு. சரி, அதான் நாளைக்கு என்ன டிடிவிக்கு என்ன ஆக போகுது, Edappadi க்கு என்ன ஆக போகுது, எல்லாம் ஆயிருச்சு, எல்லாம் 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 கூட்டிட்டு போய் காதை குத்தி வாழைப்பழத்தை வாயில ஏத்திட்டாங்க.
ம். ஆயிடுச்சு. இனி தமிழ்நாடு அரசியல் என்ன ஆக போகுதுன்றத பார்க்கணும். ஏத்திட்டாங்க.
அவங்க கத்தவும் முடியாது, ஓடவும் முடியாது, மொட்டையும் போட்டாங்க, சந்தனத்தையும் அடிச்சு விட்டாங்க.
ம். உட்கார்றா மாமா மடியில அப்படின்னு பிஜேபி மடியில உட்கார வச்சுட்டாங்க.
மாமே மடியில பிஜேபி தான் மாமா.
ஆமா.
கிரியேட்டிவிட்டி பாரு, செயலுக்கு போகாம இருந்தா சரி முடிச்சுக்கலாம் ப்ரோ.
வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை.